السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى نبينا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه ومن اهتدى بهداه إلى يوم الدين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها أرضها السماوات والأرض أعدت للمتقين. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆல இம்ரான் நூற்றி மு நூற்றி முப்பத்தி மூன்றாவது ஆயத்திலே நான் மேலே ஓதி காட்டிய அந்த திருவசனத்தை கூறிக்காட்டுகிறான். இந்த திருவசனத்திலே அல்லாஹு தாலா எங்களை நல்ல காரியங்களை செய்வதற்காக ஆர்வப்படுத்துகிறான். இந்த ஆயத்திலே அல்லாஹ் எப்படி கூறுகிறான்? வசாரிஉ சுர்ஆ, அவசரப்படுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அவசரம் நீங்கள் கொள்ள வேண்டும் எந்த விஷயத்திலே? இலா மக்ஃபிரா, பிழை பொறுப்பின் பக்கம், மின் ரப்பிக்கும், உங்களின் இரட்சகனிடத்திலிருந்து பிழை பொறுப்பு கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் சுர்ஆ அவசரப்படுங்கள். வஜன்னத்தின், இன்னும் சுவர்க்கத்தின் பக்கமும். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் அந்த ரப்புல் ஆலமீனுடைய தரப்பிலிருந்து பிழை பொறுப்பையும் அந்த சுவர்க்கத்தையும் பெறக்கூடிய பாக்கியவான்களாக, அதன் பக்கம் விரையக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. சூரத்துல் ஹதீத், சூரத்துல் ஹதீதிலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இருபத்தி ஓராவது ஆயத்திலே சொல்லி காட்டுகிறான், சாபிகு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னah. அங்கே வசாரிஉ அவசரப்படுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறி காட்டினான். இங்கே சொல்கிறான் வசாரிஉ சாபிகு, இங்கே சாபிகு ஒருவரை ஒருவர் முந்துங்கள். ஃபஅல வசின் சாபக சாபிகு, ஒருவரை ஒருவர் முந்துங்கள். எதற்கு? உங்களுடைய ரப்பிடத்தில் உள்ள அந்த பிழை பொறுப்பை பெறுவதற்காக. வஜன்ன, அந்த சுவர்க்கத்தை பெறுவதற்காக. அங்கே அவசரப்பட சொல்கிறான், இங்கே ஒருவர் ஒருவர் முந்தி செல்ல சொல்கிறான். ஆக இந்த ஆதமுடைய மகன் நல்ல அமல்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளை பெறும்போதெல்லாம் அதன் பக்கம் அவசரமாக செல்ல வேண்டும். மற்றவரை விட நான் அதிகம் நன்மை பெற வேண்டும் என்று ஒருவரை ஒருவர் முந்தி செல்ல வேண்டும். இந்த உலகத்திலே இந்த இரண்டை நாம் செய்வதை மக்கள் பார்க்கிறோம். மற்றவர்களை விட அவசரமாக நாம் பணத்தை தேடிக்கொள்வோம், உலகத்தை பெற்றுக் கொள்வோம் என்றும், அவரை விட நாம் முந்தி அதை எடுத்துக்கொள்வோம் என்றும் மக்கள் அவசரப்படுவதையும் ஒருவர் ஒருவர் முந்துவதையும் பார்க்கிறோம். இது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட விஷயம் ஒன்று கிடையாது. ஆனால் உலகத்திற்கு இவ்வளவு செய்யக்கூடிய மக்கள் மறுமை விஷயத்திலே மந்தத்தன்மை, மந்தமான நிலை, மற்றவர்கள் செய்து கொண்டு போகட்டும் பரவாயில்லை, நம்ம வந்து என்ன செய்வோம், உலகத்துக்கே நம்ம கொஞ்ச நாளைக்கு தேடுவோம் என்று மற்றவர்களை மறுமைக்கு முந்துவதற்கு அப்படியே தாராள தன்மையோடு விட்டு விடுவதையும் நன்மை செய்யும் விஷயத்தில் மந்தத்தன்மையும் பார்க்கிறோம். இதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக நல்ல நாட்களை அல்லாஹ் சிறப்பாக ஆக்கி வைத்திருக்கக்கூடிய நல்ல நாட்களை வருட ஒவ்வொரு வருடத்திலேயும் சில மாதங்களை, சில நாட்களை, சில வாரங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்ற நாட்களை விட சிறப்பம்சம் உள்ள நாட்களாக, மாதங்களாக, வாரங்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒன்றை ஒரு மூமின் அடையும் போது இந்த ஆயத்தை அமுல்படுத்த வேண்டும். நான் செய்திக்கு வருகிறேன். இன்றைய எம்முடைய வகுப்பிலே நாம் சொல்ல வந்த செய்தி என்னவென்றால், இந்த நல்ல அமல் ஒன்றை நாம் சமீ கிட்டடியிலே நாம் அடைய இருக்கிறோம். அதுதான் துல்ஹஜ் மாதம். நாம் துல்காதாவுடைய கடைசி நாட்களிலே இருந்து கொண்டிருக்கிறோம். துல்ஹஜ் என்று சொல்லக்கூடிய அந்த சிறப்புக்குரிய அந்த முந்திய பத்து நாட்கள் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக, இன்னும் பத்து இரவுகள் மீது சத்தியமாக. உலமாக்கள் முஃபஸ்ஸிரீன்கள் இந்த பத்து இரவுகள் என்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்வது இந்த துல்ஹஜ் மாதத்தின் முந்திய பத்து நாளை தான் குறிக்கிறது. ஆக அப்படிப்பட்ட அல்லாஹ் சிறப்பித்த அந்த சத்தியம் பண்ணி சொன்ன அந்த பத்து நாட்கள், அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாட்களை பற்றி சொல்லும் போது இப்படி சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? அல்லாஹ்விடத்திலே மாமின் ஐயாமின் அல்லாஹ் எந்த அல்லாஹ்விடத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்களில் மிக விருப்பத்துக்குரிய அமல் வேற எதுவும் இல்லையா, எதை விட? இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமலை விட. அல்லாஹு தாலா ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய அமல்கள் எவ்வளவோ இருக்கிறது. முஹர்ரம் இருந்து துல்ஹஜ் வரை வருடா வருடம் அந்த காலம் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த காலங்களிலே ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய இந்த அமல்கள் இருக்கிறதே, இந்த அமல்களில் அல்லாஹு தாலாவிடத்திலே இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு ஈடாக மிக சிறப்பம்சங்கள் உள்ளதாக வேறு எந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களும் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது அங்குள்ள சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத் செய்வதை விடவுமா இந்த புனிதமான ஒரு வணக்கம் அதை ஒரு மனிதர் செய்கிறார், அதை விடவுமா இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய மற்ற மற்ற அமல்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலிகள் அதிகம் என்று கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆம், அதை விடவும் தான். ஆனால் ஒரு மனிதர் அவர் தன்னுடைய உயிரையும் பொருளையும் இந்த ஜிஹாதிலே சென்று அர்ப்பணித்து தன் வீடு திரும்பாமல் அங்கே ஷஹீதாகி விடுகிறாரே, அவருடைய உயிரும் போய் விடுகிறது, அவருடைய பணத்தையும் எடுத்துக்கொண்டார்கள். இப்படிப்பட்ட ஒருவர் செய்யக்கூடிய அந்த அமலை தவிர, இந்த ஷஹாதத்தை தவிர, அப்படி இல்லாம போய் ஜிஹாது செய்து விட்டு திரும்பி வரார் ரெண்டு வச்சுக்கோங்க, அதை விடவும் சிறந்ததுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நல்ல வாய்ப்பை நாம் இந்த சமீப நாட்களில் கிட்டடியிலே நாம் இன்ஷா அல்லாஹ் பெற இருக்கிறோம். அதை நாம் அடையும் போது அந்த நாட்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நல் அமல்கள் புரிய வேண்டும். எல்லா நல்ல அமல்களையும் எதெல்லாம் முடியுமோ அதையெல்லாம் செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் மேலே ஓதி சொல்லி காட்டிய இந்த நபிமொழி சஹீஹுல் புகாரியிலே பதியப்பட்டிருக்கிறது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இன்னும் ஒரு ஹதீஸ் சஹீஹ் இப்னு ஹிப்பானிலே பதியப்பட்டிருக்கிறது. நாட்களில் மிக சிறந்த நாள் அரபாவுடைய நாள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த அரபாவுடைய நாள் என்பது என்ன செய்கிறது? இந்த துல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்கள் தான் வருது. ஆக இப்படியான சிறப்பம்சம் உள்ள ஒரு நாளை, ஒரு சில நாட்களை நாம் சந்திக்க இருக்கிறோம். இதிலே குறிப்பிட்டு சொல்லப்பட்ட அமல்களில் அமல்களை நாம் தெரிந்து கொள்வோம். இதையும் இது அல்லாத அமல்களையும் செய்து அந்த சிறப்புகளை நாம் ஒவ்வொருவரும் பெறுவதற்கு முயல வேண்டும். அதிலே முதலாவதாக ஹஜ் உம்ரா செய்வது. யாருக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வருடம் அந்த சிறப்பான ஒரு அம்சத்தை செய்யக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கிறானோ அந்த மக்கள் அதை செய்து இந்த நல்ல நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதியப்பட்டிருக்கிறது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்குரிய கூலி சுவர்க்கத்தை தவிர வேறில்லை. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்குரிய கூலி சுவர்க்கத்தை தவிர வேறில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் நம்முடைய இந்த ஹஜ்ஜு உம்ராவுக்குரிய சிறப்பம்சங்களை நமக்கு காட்டித் தருகிறது. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாங்க, பாவம் இல்லாத முறையில், அதாவது கெட்ட செயல்களில் ஈடுபடாமலும், ஹஜ்ஜுடைய நேரத்தில் ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த தம்பதிகள் ஹஜ்ஜுடைய அந்த இஹ்ராம், உம்ராவுடைய இஹ்ராம் அணிந்து அதை முடிப்பதற்கு முன்னால் அவர்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபடாமலும் யார் ஹஜ்ஜை முடித்துவிட்டு வருகிறார்களோ அவர்கள் அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்பி வருகின்றார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இந்த அமல், இதை நாம் இந்த அமலை செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால் இன்ஷா அல்லாஹ் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை செய்ய வேண்டும். அடுத்ததாக இந்த நாட்களில் கிடைக்கக்கூடிய குறிப்பாக சொல்லப்பட்ட இன்னும் ஒரு அமல் என்னவென்றால் அரஃபாவுடைய நோன்பு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அரஃபாவுடைய நோன்பை பற்றி சொல்லும்போது சொல்லாங்க, சஹீஹ் முஸ்லிமில் இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது. இந்த அரஃபாவுடைய நோன்புடைய கூலி முந்திய வருடத்தின் பாவங்களையும் பின் வருடத்தின் பாவங்களையும் பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும். இந்த அரஃபாவுடைய நாள் ஒரு நாளுடைய நோன்பு இருக்கிறதே, இதை நோற்றால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன? அதற்கு முந்திய வருடத்துடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான், அதுக்கு பின்வரக்கூடிய வருடத்தின் பாவங்களையும் மன்னித்து விடுகிறான். இரண்டு வருடங்களின் பாவங்களுக்கு இது பரிகாரமாக அமையும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் அந்த அரஃபாவுடைய நோன்பை நாம் நோற்க வேண்டும். இதே ஹாஜிகள் ஹஜ் செய்வதற்காக போயிருக்கிறாங்களே, அரஃபாவுடைய மைதானத்தில் நிற்கிறார்களே, அவர்கள் நோற்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய தினத்திலே என்ன செய்றாங்க? ஒரு பாத்திரத்திலே பால் கொடுக்கப்படுகிறது. அந்த பாலை எடுத்து மக்களுக்கு முன்னால குடிச்சு காட்டுறாங்க. எதுக்கு? நான் நோன்பு வைக்கல. என்ன, அன்றைய நாளிலே ஹாஜிகள் அங்கே நிறைய அமல்கள் செய்ய வேண்டியிருக்கிறது, திக்ருகள் துவாக்கள் என்று அங்கே செய்ய வேண்டியிருக்கிறது. பெரிய கூட்டத்துக்கு மத்தியில் இருப்பார்கள். அவர்கள் நோன்பு பிடித்தால் சில நேரம் களைத்து போய் அந்த நாளுடைய சிறப்பை பெறாமல் அவர்கள் தூங்கிவிடலாம், அதனால் அல்லது அவர்கள் களைத்து விடலாம், ஏதோ ஒரு காரணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய நாளிலே நோன்பு பிடிக்கவில்லை என்பதை மக்களுக்கு காட்டியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த நோன்பை அரஃபாவில் தங்கக்கூடிய ஹாஜிகள் நோற்கக்கூடாது. அடுத்ததாக இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களிலே அடுத்த அமல் என்னவென்றால், இதுக்காக சொல்லப்பட்ட குறிப்பிட்டு சொல்லப்பட்ட அடுத்த அமல் என்னவென்றால் திக்ர், தக்பீர் சொல்வது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் முஸ்னத் இமாம் அஹ்மதிலே பதியப்பட்டிருக்கிறது. துல்ஹஜ் மாத முதல் பத்து நாட்களில் செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கு ஈடாக வேறு எந்த நாட்களில் செய்ய செய்யும் நல்ல அமல்களும் அல்லாஹுக்கு மிக பிரியமானவைகளாக இல்லை. ஆகவே லா இலாஹ இல்லல்லாஹ், எது? லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் என்ற திக்ரை அதிகமாக செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக இந்த திக்ரை நாம் அதிகமாக மற்ற திக்ருகளையும் செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். இந்த திக்ர் குறிப்பிடப்பட்டு வந்திருக்கிறது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு ஈடாக வேறு எந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களும் இல்லை. ஆகவே லா இலாஹ இல்லல்லாஹ், அல்ஹம் அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் என்ற திக்ரை செய்யுங்கள், அதிகமாக செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இந்த திக்ருகளை ஓதிக்கொண்டு கடைவீதிகளுக்கு செல்வார்களா. கடைவீதிகளுக்கு செல்லும் போது திக்ருகளை ஓதிக்கொண்டு செல்வார்களா. அதை கேட்கக்கூடிய மற்ற மக்களும் திக்ருகளை சொல்வார்களா, மற்றவர்களுக்கு நினைவூட்டுவதற்காக. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு அமலாக கூறப்பட்டதுதான் இந்த திக்ர், தக்பீர் சொல்வது. அதே போல இந்த நாட்களில் செய்யக்கூடிய ஒரு அமல் தான் ஹஜ் பெருநாள் தொழுகைக்காக செல்வது. ஒரு முஸ்லிமுக்கு இரண்டு பெருநாள் இருக்கிறது. அதிலே ஒரு பெருநாள் ஹஜ் பெருநாள். இந்த பெருநாளுடைய தொழுகைக்காக நாம் செல்ல வேண்டும். அங்கே சென்று முஸ்லிம்களுடன் நாமும் சேர்ந்து அந்த ஹுத்பா பிரசங்கத்தில் கலந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனைகளை நாம் பெற்று செய்து அல்லாஹ்வுடைய அந்த முஹப்பத்தை பெறக்கூடிய நல்லவர்களாக ஆக வேண்டும். இது இந்த பத்து நாட்களில் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழிகாட்டப்பட்ட நமக்கு சொல்லப்பட்ட சுன்னத்தான அமல்கள். இவைகளை செய்வதோட இது அல்லாத பொதுவாக உள்ள நல்ல அமல்கள் இருக்கிறதே, அவைகளையும் நாம் செய்ய வேண்டும். உபரியான நோன்புகள் நோக்கலாம், தர்மங்கள் செய்யலாம், மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம், அதே போன்று குர்ஆன் ஓதலாம், பாவ மன்னிப்பு கேட்கலாம், நன்மையை ஏவி தீமையை தடுக்கலாம். இப்படிப்பட்ட நல் அமல்கள் எதெல்லாம் இருக்கிறதோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, ஈமானுடைய கிளைகள் எழுபது சொச்சமாக இருக்கிறது. அதிலே உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ், ஆக குறைந்தது பாதையில் கிடக்கக்கூடிய அசுத்தங்களை நீக்கி போடுவது. இப்படி இதுக்கிடையில எழுபது அறுபது சொச்சம் நல் அமல்கள், அதாவது ஈமானுடைய பண்புகளை சுமக்கக்கூடிய செயல்கள் இருக்கிறது, அவைகளை எல்லாம் நாம செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுக்கு உதவி செய்வது, ஒரு மனிதனை தன்னுடைய வாகனத்திலே ஏற்றிக் கொண்டு செல்வது, அவனுடைய பொருளை அவனுக்கு தூக்கி விடுவது என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல அமல்கள் செய்ய சொல்றாங்க. பிறகு சொல்றாங்க, இதையெல்லாம் செய்ய முடியாதவர்களுக்கு ஒருவருக்கு நீ அநியாயம் செய்யாமல் உன்னை தடுத்துக்க, அதுவும் நல்ல அமலை சேர்ந்ததுன்னு சொன்னாங்க. ஆக நல்ல அமல்களை எல்லா காலத்திலும் செய்யணும். சிறப்பு மிக்க நாட்களிலே நாம் இவைகளை அதிகம் செய்ய வேண்டும். ஆகவே என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நாம் இந்த நல்ல ஒரு வாய்ப்பை இந்த வருடமும் இன்ஷா அல்லாஹ் பெற இருக்கிறோம். அடுத்த வருடம் இருக்கிறோமோ இல்லையோ தெரியாது. சென்ற வருடம் இருந்தவர்கள் எத்தனையோ பேர் இந்த உலகத்தை விட்டும் அவர்கள் விடைபெற்று சென்று விட்டார்கள், மரணித்து விட்டார்கள். நமக்கு அல்லாஹ் அந்த வாய்ப்பை தந்திருக்கிறான் என்று எங்கும் போது நாம் இந்த நல்ல வாய்ப்புகளை நான் ஆரம்பத்தில் ஓதிக்காட்டிய அந்த இரு வசனத்துக்கு இணங்க அவசரப்பட்டு செய்ய வேண்டும், மற்றவர்களை விட நாம் முந்தி செய்ய வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் இந்த நல்ல அமல்களை நாம் செய்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே இன்னும் ஒரு படி முன் சென்று அல்லாஹ்வுடைய பிழை பொறுப்பை தேட சுவர்க்கத்துக்கு நாம் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட வாய்ப்பை நாம் ஒவ்வொருவரும் பயன்படுத்த வேண்டும் என்று உங்களிடத்திலே கேட்டு அப்படிப்பட்ட நல்லவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.